கட்டாயப்படுத்தி நடிகராக்கின Bharathi Raja மறைந்த நடிகர் மனோஜ் பாரதி ராஜா அவர்களினுடைய கெரியர் ஆரம்பிச்சதே இப்படி தான். ஸோ என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத இந்த வீடியோ நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். ஸோ இயக்குனர் பாரதி ராஜா அவர்களினுடைய மகன் மனோஜ் நேற்று சாயங்காலம் ஒரு நாலு மணி அளவில் மாரடைப்புனால திடீர்னு மரணம் அடைஞ்சார். நாற்பத்தி எட்டே வயசாகிற அவருடைய திடீர் மரணம் எல்லாருக்குமே ஒரு மிகப்பெரியான அதிர்ச்சியை கொடுத்தது. இளம் பருவத்திலிருந்தே அப்பா பாரதி ராஜாவோட ஷூட்டிங் பலமுறை போனதுனால அவருக்கு அப்பத்திலிருந்தே சினிமா மேல அதிகமான ஆர்வம் வந்துருச்சாம். காலேஜ் போகிற நேரத்தில் நான் படிக்க போக மாட்டேன், உங்களோடயே வந்துடுறேன் அப்படிங்கிற மாதிரி தன்னுடைய அப்பா கிட்ட அடம் பிடிச்சாராம். இருந்தாலும் பாரதி ராஜா அவரை கண்டித்து காலேஜுக்கு அனுப்பி வச்சு அவருடைய பட்டப்படிப்பை முடிக்க வச்சிருக்கிறாரு. அதுக்கப்புறமா துணை இயக்குனராக அப்பா கிட்டேயே சேர்ந்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரியா மனோஜ் நினைக்க பாரதி ராஜா வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாராம். அப்பா மகன் உறவு வேலையில காட்டக்கூடாது அப்படிங்கிற மாதிரி சொன்னாராம். அதுக்கப்புறமா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணுல இயக்குனர் மணிரத்னத்துக்கிட்ட பேசி மனோஜா அவருடைய அசிஸ்டண்ட்டாக சேர்த்து விட்டாராம் Bharathi Raja. பம்பாய் படத்துல தான் மனோஜ் அவர்கள் முதன்முறையாக துணை இயக்குனராக பணியாற்றினாராம். அதுக்கப்புறமா சொந்த ஸ்கிரிப்டோட வந்த மனோஜ் தான் படம் இயக்க போறதா அப்பா கிட்ட சொல்லியிருக்கிறாரு. படம் இயக்குறது எல்லாமே ரொம்பவே கஷ்டம், நீ துணை இயக்குனராக இருந்தே பார்த்துருப்பல, அதனால நீ நடிகன் ஆயிடு, நான் நடிகனாகணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் இங்கே வந்தேன், என்னால் முடியலை, அதனால் என்னோட நிழலா நிழலா நீயாச்சும் ஹீரோவாகணும் அப்படிங்கிற மாதிரி சொன்ன பாரதி ராஜா மனோஜை கட்டாயப்படுத்தி படத்துலையும் நடிக்க வச்சிருக்கிறாரு. அதனால் ரெண்டு பேருக்கும் நடுவில் சில காலம் கோல்டு வார் தான் நடந்திருக்குது. நடிப்பை கற்றுக்கணும் அப்படிங்கிறதுக்காக அமெரிக்காவுக்கு அனுப்பி ரெண்டு வருஷம் தியேட்டர் ஆர்ட்ஸ் படிக்க வச்சிருக்கிறாரு பாரதி ராஜா. அங்கே இருந்து திரும்பி வந்ததுக்கு அப்புறமா தான் தாஜ்மஹால் ஷூட்டிங் ஆரம்பிச்சிருக்குது. கேமரா முன்னாடி நடிக்க ஆரம்பிச்சப்போ முதல் பத்து நாட்கள் அவ்வளோ பதற்றமாக இருந்துச்சு. சரியாக நடிக்க தெரியாதா அப்படிங்கிற மாதிரி சொல்லி பாரதி ராஜாவே மனோஜை திட்டுவாராம். அதுக்கப்புறமா மனோஜ் இயக்குன ஒரு படத்தில் பாரதி ராஜாவை நடிக்க வச்சிருப்பாரு. அப்போது அவருக்கு மனோஜ் நடிப்பு சொல்லி கொடுத்தாராம். என்னடா என்னை பழி வாங்குறியா அப்படிங்கிற மாதிரி பாரதி ராஜா அப்போ அவர்கிட்ட கேட்டாராம். ஸோ அந்த காலம் வேற இந்த காலம் வேற அப்படிங்கிற மாதிரி தற்போதைய காலகட்டத்துக்கு ஏற்ற மாதிரி அவரை நடிக்க வச்சிருக்கிறாரு மனோஜ். ஸோ இந்த தகவல்கள் எல்லாமே இப்போ பார்த்தீங்கன்னா மனோஜ் பாரதி ராஜா அவர்கள் இறந்த தருணத்தில் இப்போ வைரலாகிட்டு இருக்குது. ஸோ எனிவே மனோஜ் அவர்களை இழந்து தவிக்கிற அவருடைய குடும்பத்தினருக்கு நம்முடைய சேனல் சார்பாக ஆழ்ந்த இரங்கல்.